அந்த இது எடுத்துருமா கவர் அப்படிலாம் பிடிக்கும் கவர் எடுத்து சரி நீங்கள் லைவ் ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி இதெல்லாம் சொல்லுங்க கவர் சின்னதாக இருக்கு சூப்பர் ஓகே கோபுரம் oh, <laughs> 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 பேரா அவங்க தான் அந்த பெரிய ஒரு பேர் பேராங்க நாம வந்திருக்கக்கூடிய ஒரு தலம் திரு ஓமாம் அப்படின்ற ஒரு தளம் இந்த தளத்தினுடைய சுவாமி பெயரு புரிய தீர்த்தன் ஆறு அது மட்டும் இல்லை இந்த சாமியோட இன்னொரு பெயர் பிரணவ டாக்டர் புரீஸ்வரர் அப்படின்ற பேர் அம்பாள் வந்து பூங்கொடி நாயகி புஷ்பலதா இங்கை என்ற பெயரோடு அறிவு பாதிக்கிறாங்க நம்ம பொதுவாக ஒரு திருக்கோயிலுக்கு வந்தோம்னா அந்த திருக்கோயிலில் என்ன சாமியினுடைய சிறப்பு அந்த தலத்தினுடைய சிறப்பு இந்த சிறப்பையெல்லாம் நாம் ஒரு வாரம் தெரிஞ்சு சாமியை வழிபட்டோம்னா எப்பயுமே அந்த சாமி நம்ம மனசில் எப்போ நினைத்தாலும் நமக்கு அது நீங்காத ஒரு தெய்வ பொருளாக நமக்கு கிடைக்கும் அந்த நிலையில் இந்த தளத்தினுடைய சிறப்பையும் இந்த திருக்கோயிலினுடைய அமைப்பையும் நாம் மனதில் வாங்கி அதுக்கப்புறம் நாம் இந்த தளத்தில் சுவாமியை தரிசனம் பண்ணுறது பெரிய நாமெல்லாம் செய்த தவமாகும் கைலாயத்தில் சிவபெருமானும் பார்வதி தேவியும் வீட்டில் இருக்கிற ஒரு அற்புதமான நிலையில் முத முதல்ல இந்த எல்லாம் சுவாமி பக்கத்தில் இருக்கக்கூடிய உமாதேவிக்கு கைலாயத்தில் அந்த வேதத்தை எல்லாம் உபதேசம் பண்ணுற அப்படி அந்த வேதத்தை ஓம் என்ற பிரணவ மந்திரத்தின் மூலமாக அதையெல்லாம் அவங்க அந்த உதேசத்தில் வாழ்க்க கற்றுக்கிட்டு வர்றாரு அப்படி உமையம் இருக்கிறேன் ரெண்டு பேரும் பூங்க தூங்கும் சிறப்பாக அந்த புகங்களை எல்லாம் கற்றுக்கொண்டு வருகின்ற போது உமையின் கவனம் திசை திருப்புகிறது விடுது சிவபெருமான் உமாதேவியின் மீது கோபம் கொண்டு அவனை மானிடப் பிறப்பு எடுத்துமாறு தண்டனை கொடுத்து விட்டார் அதன்படி பூமிக்கு வந்த பார்வதி தேவி ஓமூர் தங்கி இருந்து இந்த தங்கி இருந்து சரஸ்வதி தேவி வணங்கி இழந்தே கடும் தவம் புரிந்து கொண்டு வருகிறார் அம்பாலின் தவத்தினை இறைவன் தேவி விரும்பியபடி இந்த தளத்திலே தட்சிணாமூர்த்தி வடிவிலே உமாதேவிக்கு ஓம் என்ற பிரணவ மந்திரத்தின் சொல்லை மீண்டும் உபதேசம் செய்கிறார் உபதேசம் செய்யும் போது இடையூறு வரக்கூடாது என்பதற்காக நந்தினேஸ்வரரை வாசலையில் காவலுக்கு வைக்கிறார் அப்பொழுது முருகப்பெருமான் அங்கு வர நந்தி தடுக்கிறார் முருகப்பெருமான் வண்டு உருவம் எடுத்து அபிஷேகம் தீர்த்தம் வரும் கோமூர்த்தம் வழியாக உள்ளே சென்று அம்பாளின் தலையிலே தூண்டியிருக்கும் உட்கார்ந்து குரு தட்சணாமூர்த்தியாக இறைவன் அம்பாளுக்கு உபதேசம் செய்வதை கேட்டுக் கொண்டார் சுவாமி மலையிலே பிரணவ பெருமான் பொருளை உபதேசித்து வந்தாரி என்பது இருந்து கொள்ள வேண்டும் அப்படி இறைவன் தட்சிணாமூர்த்தியாக இருந்து உமதே உமை தேவிக்கு பிரணவ பொருளை உபதேசித்து அந்த தலம் இந்த ஓம் என்கின்ற அந்த குளம் வள்ளி இடத்திலேயே அமைந்திருக்கக்கூடிய நல்ல ஒரு பெயர் தான் இந்த ஓமாம் உள்ளூர் என்று சொல்லக்கூடிய ஒரு பெயர் அதற்கப்பறம் இந்த ஓமம் என்று சொல் வேள்வையை குறித்தும் ஆனால் ஒரு திருவ அந்த ஓமம் என்பதனாலும் இந்த களத்தில் ஓமாம் உள்ளூர் என்றும் சொல்லப்படுகிறது திருநாவுக்கரசர் திருவண்ணாவூர் பெருமான் தனது பாடலியை இப்பூரில் எப்போதும் ஹோமங்கள் நடந்து வந்தது என்று நமக்கெல்லாம் ஒரு கோயில் அந்த கோயிலில் இருக்கக்கூடிய சிற்பங்களை மட்டும் நாம வணங்கிட்டு வந்துருவோம் ஆனால் அமைப்புல இந்த சிற்பங்கள்லாம் ஒோம் கிழக்கு நோக்கிய இக்கோயிலில் மதிச்சோருடன் கூடிய ஒரு வாயில் அமைந்துள்ளது வாயிலுக்கு எதிரிலே கௌரவ தீர்த்தம் உள்ளது வாயிலை கடந்து உள்ளே சென்றால் வழிபடுத்தியும்

ஐந்து புதியூர்களிலே வழிபட்ட ஐந்து சிவலிங்களும் சிவலிங்கங்களும் செதுக்கப்பட்டுள்ளது இந்த தளத்திலே இந்த தளத்திலே உள்ள தட்சிணாமூர்த்தி மிக சிறப்பு உடையவர் இறைவன் சன்னதியிலே வலப்புறம் தெற்கு நோக்கி உபதேசம் செய்த தட்சிணாமூர்த்தி உயர்ந்த பீடத்திலே ஒரு சிலா ரூபத்திலே காட்சி தருகிறார் ஓம கொளியூர் தளத்திலே சிவாகம ரீதியாக கருவறை தெற்கு கோஷ்டத்திலே ஒரு தட்சிணாமூர்த்தியாகவும் இறைவன் சன்னதிக்கும் அம்பாள் சன்னதிக்கும் இடையிலே மகாமண்டபத்திலே தனி மூலஸ்தானத்திலே ஞான குருவாக இன்னொரு தட்சிணாமூர்த்தி அருள்வாளிப்பது இந்த தளத்தினுடைய சிறப்பு அம்சமாகும் இந்த தளத்தின் மற்றொரு சிறப்பு அம்சம் கருவரின் கோஷ்டத்திலே காணப்படும் நடராஜனுடைய எல்லாரும் இது வியாக்ரபாகருக்கு காட்சி தந்த வடிவம் என்று கூறப்படுகிறது நல்லா இந்த கருவறை கோஷத்தில் இருக்கக்கூடிய நடராஜர் பெருமான் யாக்ரபாக முனிவருக்கு அருள் காட்சி கொடுத்த அற்புதமான ஒரு நடன காட்சியை நாம் காணலாம் ஏனைய கோஷ மூத்தங்களாக விநாயகர் செங்கோற்பவர் பிரம்மா குர்கல் போன்ற எல்லா திருக்கோயில்களிலும் போலவே இங்கும் அமைந்திருக்கும் குருவுக்கு முக்கியத்துவம் அளிக்கும் வகையிலே இந்த தலத்திலே மற்ற நவகரங்கள் கிடையாது என்பது குறிப்பிடத்தக்கது இந்த தலம் வந்த என்று சொல்லக்கூடிய ஒரு தலத்திலே ஓமாம் புளியூர் என்று சொல்லப்படுகிறது மற்ற தலங்கள் பெயரையும் நாம் நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும் பெரும்பற்ற புளியூர் இது சிதம்பரம் என்று சொல்லப்படுகிறது காணாட்டம் புழு என்பது இங்கே பரிணாமையிலே இருக்கிறது இங்கே தான் முடிவு இருக்கு நடன காய்ச்சல் பொறுத்த தளம் என்று சொல்லப்படுகிறது அடுத்தபடியாக எருசத்தம் குழியும் இது நீலகண்டை ஆழ்ப்பாளர் அவதாரம் செய்த தளம் என்று சொல்லப்படுகிறது இங்கிருந்து கொஞ்சம் சற்று தொலைவாக இருக்கும் திருபாதிரியும் இது கடலூரிலே அமைந்திருக்கிறது இது இது வந்து ஓமபுரியில் இப்படி பஞ்ச ஒரு சிறப்பு வாய்ந்த என்று நாம் நினைவு கொள்ள வேண்டும் பெருமாள் ஒன்றும் ஆகிய இரண்டு மதியங்களில் இங்கே நமக்கு கிடைக்கப்பட்டுக் கொண்டு மிக அற்புதமான பார்க்கிறேன் நான் பாக்குறேன் போ நிறைய முறை இந்த மாதிரி திருத்தலை யாத்திரை செல்லும்பொழுது ஏதாவது ஒரு கோயில அவரு பைபாஸ் பண்ணி போனாருன்னா உடனே என்ன பண்ணுவாரு சாமி அவரை தடுத்து அந்த கோயிலுக்கு வர வச்சு அந்த கோயிலில் அந்த சாமி உயிரிழந்த பாருட்டு அதுக்கப்புறம் தான் அவர் மற்ற கோயிலுக்கு அனுப்புவார் அப்படி இந்த தளத்தில் ரெண்டு பதிவுகள் அந்த அருளாளர்கள் நமக்கு அனுப்பி வைத்து இருக்காரு அதில் ஒரு பதிய ஒரு பதியத்தில் ஒரு பாட்டாவது நம்ம பார்ப்போம் ஏன்னா நேரம் இல்லை நேரம் நின்று கேட்க திருப்பணி போற அறிவிப்பு கொண்டிருக்கிறது இந்த திருப்பணியில் அழைப்படி என்ற அற்புதமான நேரத்தில் நம்ம தான் இந்த தளத்தில் பங்கேற்கிறோம் என்று சொன்னால் அதெல்லாம் ஏழன் நமக்கு ஒரு இருபதுன்றதே தெளிவுபடுத்துறதுக்கு இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான தான் மட்டும் தெரிவிக்கிறது அந்த பாடல்களை மட்டும் நாம் என்ன பண்ணுவோம் लेना हमको तो ना पता पण ये हां ना ना तू ना 아 우리가 곧거가 Yeah, I 네.

እንደ በሚል እንሆና